வணக்கம், நான் Jaffna mery. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
மாட்டு இறைச்சியில் ஒரு பிரைட் ரைஸ் மாதிரி செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்ப்போம். சோறு எடுத்து வடித்து வச்சிருக்கிறேன். மாட்டிறைச்சி காய்ச்சி வச்சிருக்கிறேன். போஞ்சிக்காய் சின்ன சின்ன வெட்டி பொரித்து வச்சிருக்கிறேன். கேரட்டும் வதக்கி வச்சிருக்கிறேன். பாதாமும் கஜுவும் லைட்டாக நெய் விட்டு பொரித்து வச்சிருக்கிறேன். லீஸ்ட்டும் வதக்கி வச்சிருக்கிறேன். மற்றது உருளைக்கிழங்கும் பொரித்து வச்சிருக்கிறேன். இது என்ன செய்முறையை பார்ப்போம். இப்போ உங்களோட வீட்டை திடீரென்று ஒரு ஆட்கள் வந்திருக்கணும். நீங்கள் ஒரு சாப்பாடு இல்லை, சோறும் ஒரு இறைச்சி கறியும் தான் கிடக்கு, வேறு ஏதேனும் மட்டும் இல்லைண்டா இதில் ஒரு பிரைட் ரைஸ் மாதிரி போட்டு கொடுக்கலாம். நீங்கள் அதுக்கு இப்படி செய்யலாம். நீங்கள் அதுக்கு செய்முறையை நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்ப்போம். முதல்ல கொஞ்சம் ரைஸை போடுவோம். இப்படி ஒரு பரவி போடுங்கோ, அப்போ தான் அந்த எல்லா இடமும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். குவிச்சு நீங்கள் போட்டிங்கன்னா அது அந்த கறி எல்லாம் சேராது. இப்படி நீங்கள் போட்டிங்கள்ட்ட தான் எல்லாம் சேரும். அடுத்தது உருளைக்கிழங்கு போடுவோம். இதையும் அப்படி தான் போடுங்க, லேயர் லேயராக போடுங்க. அடுத்தது போஞ்சிக்காய் போடுவோம். பாருங்க, இதையும் அப்படியே லேயர் லேயராக போடுவோம். அடுத்தது லீஸ்ட் போடுவோம். அடுத்தது கரட் போடுவோம். இப்போ கஜு பாதாம் அதை போடுவோம். சின்ன ஆக்கள் விரும்பி சாப்பிடுவீங்க நம்ம இப்படி செஞ்சு கொடுத்தீங்களாண்டா.
இதோட மாட்டிறைச்சி போடுவோம். இதுக்கு மேலே ரைஸ் போடுவோம். கொஞ்சம் சோறை கரைய விடக்கூடாது. கரைஞ்சால் அது செய்ய கொஞ்சம் இதாக இருக்கும். நீங்கள் இப்படி கரையாமல் இப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் இதுக்கு நல்லா இருக்கும். மஞ்சள் போடக்கூடாது. நீங்கள் தனியாக இப்படி தான் இது செய்யணும். பாருங்கோ, இதை இப்போ மெல்ல மெல்லமாக ஒன்று சேர்ப்போம். ஆக அந்த இது பண்ணி செய்யக்கூடாது. கொஞ்சம் பட்டும் படாமலும் இப்படி நீங்கள் ஒன்று சேர்க்கணும். அப்போ தான் அந்த எல்லா இதோடையும் அப்படியே சேரும். பாருங்க, இவ்வளோ தான். நீங்கள் நல்லா கிளறக்கூடாது, இவ்வளோ தான். இதோட நீங்கள் 2 டீஸ்பூன் நெய் விடுங்கோ விருப்பம்ண்டா. நான் நெய் விட்டால் நல்லா இருக்குமான்ட்டு சுட சுட சுடத்தானே சோறு போட்டது. அப்போ அதோட போட்டால் நெய்யும் விட நல்ல வாசமாகவும் நல்லா இருக்குது. நான் 2 டீஸ்பூன் விடுறேன். அதையும் அப்படி மெல்லமாக கலந்து விடுங்க. பாருங்கோ எப்படி இருக்குதுண்டு. செஞ்சு முடிஞ்சது. பாருங்கோ இது எப்படி இருக்குண்டு. இதை இப்போ இதில் போடுவோம். எல்லா மரக்கறியும் செய்கிறது பாருங்கோ. இதோட ஒரு கோழி பொரியலும் வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். பாருங்கோ எப்படி இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ. நன்றி.